வணக்கம். Good morning to everyone. Good morning சொல்லுங்க. சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்லாம் சலாமாத். உங்கள் என் உறவினர்கள் அனைவரையும் இன்று காலை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றேன். இது அருமையான நிகழ்ச்சி. இது ஏற்பாடு கொடுத்த சகோதரர்களுக்கு மிக்க நன்றி. என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி. நான் ஒரு 5 நிமிடம் பேச விரும்புகின்றேன். நீங்கள் உங்கள் கவனம் முழுவதும் என்னிடம் கொடுக்க வேண்டும். பேசி முடித்தவுடன் 2-3 கேள்விகள் உங்களிடம் நான் கேட்க வேண்டும். என் சகோதரிகளும் கேட்கணும். கேட்பீங்களா? ஓகே. இன்றுடன் டாக்டர் சொக்கலிங்கத்திற்கு 80 வயது நிறைவாகிவிட்டது. ஆனால் நான் பேசும்பொழுது என் வயது 30 வயது மாதிரி தான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அது இறைவன் அருளால். அது எப்படி வயதை குறைக்க முடியும் என்று கூட ஒரு 2 நிமிடம் 3 நிமிடம் பேச விரும்புகின்றேன். இத்துடன் நான் 66 வருடம் இதயத்துறையில் பணியாற்றி இந்த 61வது வருடம் பணியற்றவங்கும் என் நன்னாளில் உங்கள் முன்பே இருப்பதே மிக்க மகிழ்ச்சி. உலகம் மொத்தம் பேசிட்டு இருக்கேன். சில கேள்விகளோடு ஆரம்பிக்கின்றேன். நீங்கள் எனக்கு பதில் சொல்லலாம். உலகத்தில் மிகப்பெரிய சொத்து எதுன்னு நினைக்கிறீங்க? எது சொத்து உடம்பில்? ஆரோக்கியம். சூப்பர், எல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க. அதுக்கு நீங்களே ஒரு தடவை கையை தட்டி கொள்ளுங்க. அதுதான் ஹெல்த் is wealth என்று பெயர். நீ கோடான கோடி வைத்துக்கொள் ரூபா, உன் உடல்நலம் கெட்டுவிட்டால் அந்த கோடிக்கு ஜீரோ வேல்யூ ஆயிடும். அதான் அடிக்கடி சொல்றேன், ஒன்றுக்கு அப்புறம் எவ்வளவு பூஜை சேர்த்து கொண்டே இருங்கள், பணக்காரன் ஆகிக்கொண்டே இருங்கள், உழைத்து பணம் சம்பாதிங்கள். ஆனால் அந்த பூஜ்யங்களுக்கு மதிப்பு ஒன்று என்று நீ உயிருடன் இருக்க வரைதான் அந்த பூஜ்யங்களுக்கு மதிப்பை தவிர உன்னை இழந்த பூஜ்யங்களை தயவு செய்து சேர்க்கவே கூடாது. அதான் அடிக்கடி சொல்றேன். இந்த இதயம் 120 வருடங்கள் இயங்குவதற்காக இறைவன் அருளால் படைக்கப்பட்டது. இறைவன் என்று சொல்வது அனைத்தையும் சேர்ந்து, அல்லாவையும் சேர்த்து தான் நான் குறிப்பிடுகின்றேன். முக்கியமாக அந்த இதயம் என்பது 120 வருடங்கள் இயங்க வேண்டும் என்றால், சரி நீங்களம்மா நீங்களே பதில் சொல்லணும். ஓகே, இதயம் என்று பேச தெரிந்து விட்டது. இதயம் பேசுகின்றது. இதயம் பேசினால் அது என்ன கேட்கும் உங்களிடம் சொல்லுங்க பார்க்கலாம். எது கேட்கும்? இதயம் பேசுது, ஆரோக்கியமா இருக்கும். என்ன கேட்கும்? ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு இதயம் என்ன கேட்கும் உங்களிடம் சொல்லுங்களேன். சொல்லுங்க. சந்தோஷமா இருக்கணும். யார் சொன்னது? அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல்.
இதயம் கேட்பது ஒன்றே ஒன்று, நீ மகிழ்ச்சியாக இருந்தால் போதும். எந்த நிலையிலும் மகிழ்ச்சி இழக்காமல் நீ வாழ்க்கையை தொடர்ந்தால் உன்னை எந்த சக்தியும் அழிக்க முடியாது. ஸோ இதயம் கேட்பது வைத்திருக்கின்ற பட்டமோ பணமோ நகையோ சொத்தோ பதவியோ எதுவுமே அதற்கு தேவையில்லை. நீ மகிழ்ச்சியாக மட்டும் இருந்தால் போதும். மகிழ்ச்சி எப்பொழுது கிடைக்கும் தெரியுமா? நாகூர் எங்க இருக்காரு? நம்ம எங்க அவரு?
நாகூர் மொலா.
ஏங்க அவரை வர சொல்லுங்க. அவர் தானே பார்த்தீங்களா? தம்பி நீங்க போயிடக்கூடாது. எங்க போயிருக்காரு அவரு? நிறைய இடத்துல பேச கூப்பிடுறவங்க இருக்க மாட்டேன்றாங்கப்பா. அவங்க தானே முக்கியம். அதனால பரவாயில்ல, வந்துட்டு வர டைம் ஆகுமா? சரி வர சொல்லுங்க. கூட போயிட்டு இருக்கட்டும். எல்லாம் பயனடையணும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒண்ணுமே நீங்க சொல்லிடணும். ஓடி வர நாகு, நீ என்னை கூப்பிட்டு நீ பாட்டு போயிட்டு எப்படி நான் பேசுவேன்? நன்றி நன்றி. எதுக்கே சொல்ல வரேன்? எதுல விட்ட பேச்சு சொல்லுங்க. எதுல விட்ட நான் பேச்சு? சந்தோஷமா இருக்கணும். மகிழ்ச்சி எப்பொழுது கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? மகிழ்ச்சி என்பது அமைதியான மனதில் தான் மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த மகிழ்ச்சி எதில் தெரியுமா கிடைக்கும்? தன்னிடம் இருப்பதை மற்றவர்கள் கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி. அது அறிவாக, நேரமாக, உழைப்பாக, பணமாக, எதுவாக கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது மகிழ்ச்சி என்பது குறையவே குறையாது. மகிழ்ச்சி என்பது கொடுப்பதில் இருந்தால், சகோதரிகளை இங்க அங்க பேசக்கூடாது, நீங்க எல்லாம் இங்க கவனிங்க. இதை பாருங்க, நீங்க பேசுறதை கவனிக்க மாட்டேன்றீங்களே சகோதரிகளே. மகிழ்ச்சி என்பது கொடுப்பதில் இருக்கும் பொழுது அதை விட பல மடங்கு மகிழ்ச்சி எதில் இருக்கும்னு நினைக்கிறீங்க? நாகூர் நீங்க சொல்லுங்க ஐயா. கொடுப்பதில் மகிழ்ச்சி என்றால் பல மடங்கு எதில் மகிழ்ச்சி இருக்கும்? பிறரை மகிழ வைக்க வேண்டியது சரி. அப்புறம் அதை விட
கொடுத்தவர் படும் சந்தோஷத்தை.
அடுத்து பார்க்கின்ற சந்தோஷத்தில் அதை மாதிரி கொடுக்கும் போது மகிழ்ச்சி ஆயிடுது. சொல்லுமா, நீங்க சொல்லுங்க. சரி, கரெக்டா ஆன்சர் சொன்னான்னு என் கையில இருந்து 1000 ரூபாய் நான் பரிசு கொடுக்கின்றேன். உடனே விழிப்பாயிடுறாங்க எல்லாரும், தூங்கினவங்க எல்லாம்.
ஆரோக்கியம்.
ஆரோக்கியம் தான் சொல்லிட்டு இருந்தேன். இதுல இருக்கும் கொடுப்பதில் மட்டும் மகிழ்ச்சி, அதை விட பல மடங்கு மகிழ்ச்சி விட்டு கொடுப்பதில் பல மடங்கு மகிழ்ச்சி உணர வேண்டும்.
அந்த விட்டு கொடுக்கின்ற பக்குவம் இல்லாததுதான் கணவன் மனைவி உறவுகள் நாடுகள் அனைத்தும் அழிந்து கொண்டிருக்கின்றன. என்னுடைய நோயாளிகளில் பார்த்தீங்கன்னா, என் நண்பர்களை பார்த்தாலும் சரி, உறவினர்களும் சரி, 50% மீது என்னுடைய இஸ்லாமியர்கள் தான் என்னுடைய நண்பர்கள், உறவினர்களாக இருக்கின்றார்கள் என்பதை பதிவு செய்கின்றேன். சரி, ஆமைக்கும் முயலுக்கும் போட்டி வச்சது, எது வெற்றி அடைந்தது? ஆமை. எங்க பாட்டி கூட சொன்னாங்கப்பா, அவங்க கொள்ளு பாட்டி சொல்லியிருப்பாங்க, நான் இரண்டுமே வெற்றி அடையும், ஒன்றுதான் தோற்கும். முயலையும் ஆமையை சொல்லுங்க பார்ப்போம், முயலாமை தான் தோற்குமே தவிர முயலும் ஆமையும் வெற்றி அடையும். நான் வைத்துக் கொள்ளுங்கள், புரியுதுங்களா? சரி, உயிரினம் தெய்வம் உடல் எனும் ஆலயத்தில் மட்டும்தான் இயங்க முடியும். அது ரெண்டும் பிரித்து பார்க்க முடியாது. இரண்டையும் தாங்கி பிடிப்பது உங்கள் மனம் மட்டும்தான் தாங்கி பிடிக்கின்றது. அந்த மனதை நீங்கள் நேர்மறை எண்ணங்களை வைத்துக் கொண்டால் உங்களுடைய எந்த சக்தியும் அழிக்காது. அந்த மனதை எதிர்மறை எண்ணமாக கோபம், ஆத்திரம், பொறாமை ஏதாவது எதிர்மறை வந்தால் 2 நிமிடத்தில் 20-30 வயது ஆண்கள் பெண்கள் இறந்து விடுகின்றார்கள். ஸோ எண்ணத்தை எப்பொழுதுமே நேர்மறையாக, அமைதியாக, மகிழ்ச்சியாக வேண்டும் என்றதை விட்டு விட்டு போதும் என்ற மனது எல்லாம் வந்துடுச்சா போதும், அந்த நேர்மறை எண்ணம் உங்களை காப்பாற்றிக் கொள்ளும். ஸோ என்ன சொன்ன, உடல் எனும் தெய்வம், உயிரெனும் ஆலய, உயிர் தெய்வம் வச்சுங்க, உடலை ஆலயமா வச்சுங்க. அதற்காகத்தான் ஆலய வழிபாடே தோன்றியது. மதங்களும் அதனால்தான் தோன்றியது. இப்போ மாஸ்க்குக்கு போகிறோம், போனோன்னு மன அமைதியாயிடுதுல்ல ஆலயம். அவர் மூலம் போய் உன்னை உணர்கின்றாயிலே, அதனால்தான் அது மூலவர் என்று பெயர். அது எந்த தெய்வம் எந்த மதமாக இருக்கட்டும், அது ஒரு மூலம் உன்னை உணர்ந்து மனதை அமைதியாகி மகிழ்ச்சியாக இருப்பதற்காகத்தான் ஆலய வழிபாடே தோன்றியது. அந்த நிலையில் இருந்தால் உன்னை எந்த சக்தியும் அழிக்காது. நீங்க ஒரே ஒரு சின்ன குறிப்பை என்னுடைய சகோதரர்கள் சொல்லுகின்ற இஸ்லாமிய சகோதரர்களுக்கு, 5 முறை தொழுகின்றீர்கள், ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் தொழும் பொழுது உங்கள் பிரச்சனை அனைத்தும் நீங்கள் அல்லாஹ் மீது போட்டுவிட வேண்டும். நீ எதையுமே சுமக்கக்கூடாது, எதுவாக இருக்கட்டும். நீ வணங்குகின்ற அல்லாஹ் மீது போட்டுவிட்டு ஒரு நிமிடம் மௌனமாக அமர்ந்து அல்லாஹ்வின் சக்தியை உள்ளே வாங்கி வாழ ஆரம்பித்து விட்டால் 100 வருடம் உங்களை எந்த சக்தியும் அழிக்காது என்பதை இங்கே நான் பதிவு செய்கின்றேன்.
இதுதான் நாம் வணங்குகின்ற கருத்தம். மதங்கள் தோன்றியது அனைத்தும் அனைத்து இனங்களும் உலக மக்களை இணைப்பதற்காக தவிர பிரித்து ஆள்வதற்காக அல்ல. நிறைய பேர் பிரித்து பண்ண நம்மளாம் அதே இதில் இருப்போம். சிலர் தன் சுயநலத்திற்காக பிரிப்பாங்க, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட, நாம பொது நலத்துடன் வாழ கற்றுக்கொண்டு பண்ண கண்ணு கண்ணு காப்பாற்றிக் கொள்ள முடியும். சரி, இந்த ஊவை வந்து உயிர் என்ற உடல் சொன்னல, அதை 3 ஊக்களாக சொல்லுகின்றேன். அந்த 3 ஊக்கள் நீங்கள் கூடவே சொல்றீங்களா? உணர்வு, உணவு, உடற்பயிற்சி. இந்த 3 ஊக்களை சொக்கலிங்கம் 60 வருடமாக 3 மந்திரங்களாக உலக மக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அந்த 3 மந்திரங்கள் என்ன தெரியுமா? நான் சொல்லுவேன், நீங்க சத்தம் போட்டு கூடவே சொல்லணும். சொல்றீங்களா எல்லாரும்? எண்ணுகின்ற எண்ணம் சீராக,
எண்ணுகின்ற எண்ணம் சீராக,
உண்ணுகின்ற உணவு சீராக,
உண்ணுகின்ற உணவு சீராக,
சீரான உடற்பயிற்சி.
சீரான
இந்த 3 தாரக மந்திரங்களை எவர் வைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் எவருமே 100 வருடம் சொக்கலிங்கத்திடம் வர வேண்டிய அவசியம் இல்லை. அந்த தத்துவங்களை புரிந்து கொள்ள வேண்டும். உடம்பிலும் பாரம் இருக்கக்கூடாது, மனதிலும் பாரம் இருக்கக்கூடாது. ஸோ மகிழ்ச்சியை நீங்கள் தள்ளி போடக்கூடாது. இங்கே டெஸ்ட் எல்லாம் பண்றீங்களா? ஐயா சொன்னார் பாருங்க, blood sugar, cholesterol, blood pressure, ECG, X-ray. 20 வயதான பிறகு அனைவரும் பண்ணிக்கொள்ள வேண்டும். அதுவே அது சைலண்ட் கில்லராக இருக்க, உங்களுக்கு தெரியாத கூட போயிடும். அது நீங்கள் பரிசோதனை பண்ணி இருந்தால் நீங்கள் நீக்கிடலாம். அது சொல்ல புரிஞ்சுங்களா? ஸோ உணவு வந்து பசிக்கு மட்டும் சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பெரிய விழாவுக்கு ரம்ஜானுக்கு நீங்கள் நம்ம விரதம் இருக்கீங்களே, அந்த விரதம் அருமையான விரதம். உங்களை மனதையும் உடம்பையும் சீராக்குகின்ற விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டும். நானும் அதை கடைப்பிடிக்க ரொம்ப ஆசையா இருக்கிறேன். அந்த பசிக்கு மட்டும் சாப்பிடுங்கள், ருசிக்கு சாப்பிடாதீர்கள். அது ஓசில கொடுத்தா கூட ருசிக்கு சாப்பிடக்கூடாது. சாப்பிட்ட பிறகு பசி என்ற உணர்வு இருக்க வேண்டும். என் உறவினர் அனைவருக்கும் சொல்லுகின்றேன், அரை வயிறுக்கு மேலே சாப்பிடக்கூடாது எப்பொழுதுமே. கால் வயிறு தண்ணீர் குடிக்க வேண்டும், கால் வயிறு வயிறு காலியாக இருக்க வேண்டும். தூங்குறதுக்கு முந்தைய 3 மணி நேரத்துக்கு முந்தைய நீங்க சாப்பிடணும். இரவு உணவு ரொம்ப கம்மியா சாப்பிடணும். நீ நீடூழி வாழ முடியும். அதான் அடிக்கடி சொல்றேன், ஆயுளை குறைத்து உங்கள் ஆயுளை கூட்டிக் கொள்ளுங்கள் என்று உலக மக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உடற்பயிற்சி இன்றியமையாத ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதுக்கு மிஞ்சி ஒன்று கேட்கின்றேன், எத்தனை இதயம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்குதுன்னு சொல்லுங்க. டாக்டர் அம்மாவை கேட்கிறேன், எத்தனை இதயமா இருக்குது? ஒரு இதயம். நீங்க என்ன சொல்றீங்க? உலகமாக இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் போய் நியூயார்க்கில் பேசினேன். 18,000 பேர் இந்த டாக்டருங்கள் கேட்டேன், அவர்கள் அனைவரும் சொல்லுவது ஒரு இதயம். நீங்க என்ன சொல்றீங்க சகோதரிகள்? எத்தனை இதயம் இருக்குது நமக்கு? எல்லாம் ஒண்ணுதான் சொல்றீங்க நீங்களா? நான் சொல்லுகின்றேன் என்றே 3 இதயங்கள் இருக்கின்றன. புரியுதுங்களா? ஆச்சரியப்படுறா இவங்க. என்னுடைய இவ பேத்தி, என் பேத்தியில இவ்வளவு இவ்வளவு வயசாயாச்சு. 3 இதயங்கள் என்ன தெரியுமா? ஒன்று நீங்கள் குறிப்பிடுகின்ற இதயம், இரண்டாவது மூன்றாவது இதயம் எது தெரியுமா? உங்களுடைய கெண்டைக்காலுடைய தசைகள் தான் இரண்டாவது இதயம், மூன்றாவது இதயம். அந்த கெண்டைக்கால் தசை மசில்களை நீங்கள் கண்ட்ராக்ட் பண்ணாதான் காலில் இருக்கிற ரத்தம் பம்ப் பண்ணி இதயத்துக்கு வந்து இது இதமாக இயங்கும். ஸோ எத்தனை இதயம் இருக்குது? மறக்க மாட்டீங்களே? மறக்க மாட்டேன்லம்மா? மறக்க. ஸோ அந்த இதயங்களை இயக்கி கொண்டிருக்கும் போது நடக்கலாம். நடக்கும்போது ஸ்டாட்டிக்காக நான் காலை ஆட்டிக்கிட்டே தான் இருப்பேன். நடக்கலாம், நீந்தலாம், ஓடலாம், எதுனாலும் பண்ணலாம். உடற்பயிற்சியை இன்றியமையால் ஆக்கிக் கொள்ளுங்கள். நிறைய பேர் ட்ரெட்மில்ல போய் இறந்துடுறாங்க. ஆனால் ஆவேசத்தில் பண்ணக்கூடாது. மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது exercise will increase your happiness. நான் இன்றைக்கும் 8வது மாடியில் தலைவராக இருக்கின்றேன். இந்த 8 மாடி தலைவருக்கு சொக்கலிங்கம் ஒரு முறை கூட லிப்டை பயன்படுத்தியது கிடையாது. ஒரு திங்கட்கிழமை ஒரு சாதாரண ஒருத்தன் வந்தான், சார் சார் லிஃப்ட்ல வாங்கலேன்னா. ஏன்பா தொந்தரவு பண்றேன்னாரு. லிஃப்ட்ல வாங்க சார், மேலே சீக்கிரம் போயிடலாமேன்னா. அது போகக்கூடாது என்பதற்காகத்தான் உடற்பயிற்சி இன்றியமைய ஆக்கிக் கொண்டேன். ஸோ உணவு, உடற்பயிற்சி அனைத்தும் நீங்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். அதான் please avoid hurry, worry, curry to get buried என்று சொல்லுகின்றேன். நான் சில கருத்துக்களை விஷுவலோடு சொல்றேன். இது என்ன பாக்குறீங்க ஐயா? இது ஜெர்மன் மீட்டிங்ல எனக்கு கொடுத்தாங்க. என்னது இது? எவன் ஒருவன் இப்படி சிரித்துக் கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு எந்த வியாதியும் வராது. நான் வச்சுட்டீங்களா? அதை விட ஒன்று சொல்ல போகின்றேன். இது முக்கியமான, உங்களுக்காக தான் எல்லாம் தயார் பண்ண நாகூர். நைட்டு 1 மணிக்கு வந்து தயார் பண்ண நாகூர். இந்த மீட்டிங் வர்றதுக்குள்ள 20 தடவை ஃபோன் பண்ணிட்டாரு. இதை பாருங்களேன். இதுல என்ன பாக்குறீங்க நீங்க எல்லாரும்? இதை பாருங்க, தெரியுங்களா சிஸ்டர்ஸ் எல்லாம் இருக்கா? இந்த 0 என்றது மகிழ்ச்சியற்ற நிலை, 10 என்பது முழு மகிழ்ச்சியுடன் இருக்கின்றீர்கள். நீங்க எதுல இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் டக்குன்னு சொல்லுங்க. 0 to 10 எதுல இருப்பீங்க நீங்க? உண்மையை சொல்லணும். 5, 3, 9. நீங்க என்ன சொல்றீங்க சகோதரிகள்? 1ல இருக்கீங்களா? 1ன்னா மகிழ்ச்சியே இல்லம்மா. 5ல இருக்கீங்க. நீ நீங்க ஏன் இதுல இருக்கீங்க? நீமா இது முக்கியமா உலகம் மொத்தம் சொல்லிட்டு இருக்கேன் யூடியூப்ல. நான் சொல்லட்டுமா? எவரெல்லாம் 10க்கு கீழே ஒன்று குறைந்திருந்தாலும் ஹார்ட் அட்டாக் வருவதை தவிர்க்க முடியாது. பயமுறுத்த சொல்லிடாதீங்க. நீங்கள் சொன்ன கருத்துக்கள் அனைத்தும் வெளியில் இருக்கின்ற மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள். 3 5 பிரச்சனை இருக்கிறதே மகிழ்ச்சி குறையுது. அந்த மகிழ்ச்சியற்ற நிலையை அல்லாஹ்வின் சக்தியை உள்ளே வாங்கி இன்னும் உள்ளே சென்று உள்ளே இருக்கின்ற மகிழ்ச்சியை 10 என்று இன்று முடிவு பண்ணிவிட வேண்டும். அல்லாஹ்வின் சக்தியில் 10 என்று உள்ளே இருக்கின்ற மகிழ்ச்சியை 10 என்று வைத்துக் கொண்டால் அந்த 10 என்ற மகிழ்ச்சியில் தான் வெளியில் இருக்கின்ற மகிழ்ச்சியற்ற நிலையை போக்க வேண்டுமே தவிர அந்த மகிழ்ச்சியற்ற நிலையை நீங்கள் போய்விட்டால் 2 நிமிடத்தில் இறந்து விடுவீர்கள். அது சொல்ல புரியுதா? இப்ப மறுபடியும் கேட்கிறேன், எல்லாரும் எதுல இருக்கீங்க இப்போ? 9? ஏன் 10 ஏன் சொல்ல மாட்டேன்ற? அடே அப்ப என் சகோதரி எல்லாம் நீ என்ன சொல்ற இப்போ? சோ 10 என்று சொன்னவர்கள் அனைவரும் 100 வருடம் வரை சொக்கலிங்கத்திடம் நோயாளியாக வர வேண்டாம். இந்த சின்ன மாற்றம் is enough. சரி, சொக்கலிங்கம் எதுல இருப்பேன்னு நினைக்கிறீங்க? நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். 10ல. உண்மையில் சொக்கலிங்கம் 10ல் இல்லை, நான் 11இல் இருக்கின்றேன். எவன் ஒருவன் மகிழ்ச்சி என்பது அல்லாஹ்வின் சக்தியால் எல்லையற்ற நிலையில் இருக்கின்ற மகிழ்ச்சி ஒன்றுதான் விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்ற முடியும். நான் பேசுறது உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா? ஓ, இவர் கையை தூக்கணும்னு எனக்கு பிடிக்கலன்னு சொல்றாரு, பயந்துட்டேன். இவர் பிடிக்கலன்னே சொல்ல வச்சுங்க, நான் பேச்சை நிறுத்திட்டு போயிடுவேனா? இருந்து முடிச்சு சாப்பிட்டுட்டு தான் போறதா இருக்கின்றேன். அதுவும் ஒரு நகைச்சுவை. சரி, இது என்ன பாக்குறீங்க எல்லாரும்? உங்களுக்காக தயார் பண்ண நாகூர் என்னப்பா பாக்குறீங்க? கால்குலேட்டர் இல்லையா? ஆமா, கால்குலேட்டர்ன்றது வந்து எல்லாமே இருக்குது பாருங்க. பிளஸ் மைனஸ் போன்ல இருக்குதா? கால்குலேட்டர் தானே. இதுதான் வாழ்க்கையின் தத்துவம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது இருக்கிற சிம்பிள் அனைத்தையும் நீங்கள் வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளுங்கள். என்ன தெரியுமா நான் சொல்றேன், நீங்க கூடவே சொல்றீங்களா? நல்லதை கூட்டி கெட்டதை கழித்து அறிவை பெருக்கி நேரத்தை சீராக வகுத்து
நேரத்தை சீராக வகுத்து
சமநிலையில் வாழ கற்றுக்கொண்டால் நீங்கள் அனைவரும் 100 வருடம் கடந்து வாழ்ந்து நம்மை வாழ வைக்கின்ற சமுதாயத்தையும் வாழ வைக்கின்ற கருவியாக நாம் அனைவரும் மாற்றும்.
சமநிலையில் வாழ
வாழ்க்கை ஒரு கணக்குன்னு புரிஞ்சுட்டீங்களா? இதை பாருங்களேன்.
நிறைய இல்லை கிடையாது. இது என்ன பாக்குறீங்க? நான் பேசுகின்ற தமிழ் இல்லையா? எந்த மொழியா இருக்கட்டும், உருதா இருக்கட்டும், தமிழ், மொழிக்கெல்லாம் கூட அப்பாற்பட்டவன். ஒருத்தர் வந்து இதை பாருங்க, தமிழை ஒருத்தன் கவுக்கணும்னு பார்த்தான். கவுக்கணும் பார்த்த பிறகு என்ன இருக்குது? அப்பவும் தமிழ் தான். தமிழை யாரும் கவிழ்க்க முடியாது. அதுதான் எல்லாத்துக்கும் லாங்குவேஜுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் சொல்லிட்டு இதை பாருங்களேன். இதை முக்கியமாக சொல்ல போகின்றேன். என் உறவினர்கள் அனைவரும் கவனிக்க வேண்டும். முன்ன 2 நிமிஷம் பேசலாமா? பேசிக்கிட்டே இருக்குன்னாரு. இந்த பேசிக்கிட்டே இருக்க சொல்ல என்ன பண்ணுவாரு? நான் பேசும்போது அவர் போயிடுவாரு. அப்படி கிடையாது. இதை பாருங்க, இந்த முனை என்பது கருவறை, இந்த முனை என்பது கல்லறை. மனிதன் அமைதியாக இருப்பது கருவறையிலும் கல்லறையிலும் தான் அமைதியாக இருக்கிறான். நடுவில் இருக்கின்ற கோடு தான் நம் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை என்பது நம் கையில், நம்பிக்கையில், தன்னம்பிக்கையில், மூட நம்பிக்கையை அற்று வாழும் பொழுது அந்த 3 மந்திரம் சொன்னதை வச்சு பாருங்களேன், எல்லாம் கவனிக்கணும் உற்று. அந்த 3 மந்திரங்களை கடைபிடிக்கும் பொழுது இந்த கோடி என்ன ஆயிடுச்சு பாருங்களேன், அது கூட்டிக் கொண்டே போக முடியும். இல்லை சொக்கலிங்க, அது கடைபிடிக்க மாட்டேன்னா அது குறைந்து 20-30 வயதில் மகிழ்ச்சியாக இறந்து விடுவீர்கள். நான் சொல்றதுல கருத்துக்கள் 100 வருடம் கடந்து என்று சொல்லி முக்கியமாக ஒன்றை சொல்லி விடைபெறுகின்றேன். இது என்ன பாக்குறீங்க? வானவில். இதை முக்கியமா சொல்லி விடை பெறப் போகின்றேன். போறதுக்கு முந்தி ஒரு கேள்வி, இங்கிருந்து ஒண்ணு, அங்கிருந்து இருந்து இங்க மேடையில வந்து, வாழ்க்கை ஒரு வானவில், நாம் அனைவரும் தோன்றி மறைவோம். வானவில்லை கிட்ட போனால் தொட முடியாது, வானவில்லை கிட்ட போனால் பார்க்க முடியாது. உங்கள் வாழ்க்கையில் உள்ளே நீங்கள் போகக்கூடாது. வாழ்க்கை வெளியிலிருந்து பாருங்கள். வானவில் இருக்கின்ற இந்த இதை வந்து 3 ஊக்களை வச்சிருக்கேன். உணர்வுக்கு, உணவுக்கு, உடற்பயிற்சிக்கு. உணர்வு என்ன தெரியுமா? வானவில்லில் இருக்கின்ற 7 குணங்களை நீங்கள் வாசிக்கின்ற குரானில் இருப்பதை நான் சொல்லுகின்றேன். நீங்க கூடவே சொல்றீங்களா? அதை அமைதி, அன்பு, அறிவு, ஆற்றல், அடக்கம், அரவணைப்பு, ஆதரவு என்ற எண்ணங்களுடன் வளைந்து கொடுக்கின்ற பக்குவம் வந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கை வானவில்லாக மாறிவிடும். வானவில் இருக்கின்ற 7 நிறங்கள் காய்கறி பழங்கள் தோலில் மட்டும்தான் இருக்கின்றது. அதை தோலுடன் சாப்பிடுங்கள். இந்த பெண்கள்லாம் தோலை சீவி ஆட்டுக்கு மாட்டுக்கு போடுறாங்க, அவைகள் புஷ்டியாக இருக்கின்றது. உள்ளே சாப்பிடுகிறவர்கள் எங்கிட்ட வந்துடுறாங்க பேஷண்டா. வானவில் இருக்கின்ற 7 நிறங்களில் ஒரு ஏரோபிக் எக்ஸசைஸ், ஒரு உடற்பயிற்சி என்பது நீங்கள் நல்லா கும்பிட்றீங்கள, நமாஸ் பண்றீங்கள, அந்த நமாஸின் சக்தியோடையே வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் 100 வருடம் வாழ முடியாது.
இல்லை சொக்கலிங்கம், இந்த வேதாந்தம் பேசாத நான் கேட்க மாட்டேன்னீங்கன்னா அப்போ உங்க வீட்டில் வானவில் இருக்கு என்ன தெரியுமா? எல்லா நிறமான மாத்திரை, மருந்து, இன்ஜெக்ஷன் வாழ்நாள் முழுவதும் போட்டுக்கொண்டு இருக்க வேண்டும். சொக்கலிங்கம் சொல்லுகின்ற கருத்து மருந்தெல்லாம் மருத்துவத்தை நோக்கி உங்கள் பயணம் இருக்க வேண்டும். எனக்கு எல்லாம் ஓய்வு கொடுங்கன்னு சொல்றேன். நான் சொல்லுகின்ற கருத்துக்களும் உங்கள் குரானில் இருக்கின்ற கருத்துக்களும் எவன் ஒருவன் படித்து புரிந்து கடைபிடிக்க ஆரம்பித்து விட்டால் சொக்கலிங்கம் போன்ற மருத்துவர்கள் அல்ல, மருத்துவமனைகள், மெடிக்கல் காலேஜ் அனைத்தும் நாம் மூடிவிடலாம் என்பது மாற்று கருத்திலே என்று சார்ந்து, மனித இனமே ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்வதுதான் மனித இனம். நாம் நம்மிடம் இருப்பவர்களை சேர்த்துக்கொண்டு, அதற்காக தான் தேன் ஒன்றுதான் தானும் கெடாது, தன்னில் இருப்பதும் கெடாமல் பார்த்து கொள்ளுகின்ற சக்தி தேனுக்கு மட்டும் என்று சொல்லி, அதுக்குதான் தமிழ் மொழி கூட தேன்மொழி என்று சொல்லியிருப்பார்கள் நினைக்கின்றேன். நீங்கள் எந்த மதமாக இருக்கட்டும், அனைவரையும் அரவணைத்து உங்கள் கருத்துக்களை மக்களிடம் சொல்லடைந்து மதங்கள் அனைத்தும் அனைவரையும் இணைக்க வேண்டும் என்று கோரி அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அருமையான நிகழ்வை எடுத்துக் கொடுத்த எனக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறுவதற்கு முன்பு நான் ஒரு கருத்து மாத்திரம் சொல்லுகின்றேன், ஒரு கேள்வியாக கேட்கின்றேன். மனித இனம் நான் எவல்யூஷனை பற்றி போகல, கிரியேஷனை பற்றி போகல, ரீசஸ் மங்கி என்பதால் தான் RH plus and minus. முதல்ல மனிதன் தோன்றின ஏ குரூப் மாத்திரம் இருந்தது, பி குரூப் வந்தது, ஏபி வந்தது, கடைசியில் வந்த குரூப் தான் A plus and minus. RH சொல்றது ரீசஸ் மங்கியில் வந்தது. சரி, அல்லாஹ் உங்கள் முன்பு தோன்றி உங்களுக்கு எந்த பிளட் குரூப் நல்லதுன்னு கேட்டால் எந்த பிளட் குரூப்பை சூஸ் பண்ணுவீங்க எல்லாரும்? O positive. பெரிய கைத்தறி. உன் பேர் என்ன? ஓ குரூப் என்றவர்கள் யூனிவர்சல் டோனர். அவர்கள் அந்த ரத்தத்தை எவருக்குமே கொடுக்கலாம். பட் சொக்கலிங்கம் அதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அனைவரும் ஒன்றே ஒன்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், அனைவரும் பி பாசிட்டிவாக மாறிவிட வேண்டும். பி பாசிட்டிவ் எது சொல்றேன்? ரத்த குரூப்பில் அல்ல, மன அளவில் பி பாசிட்டிவாக மாறிவிட்டால் உங்களுடைய எந்த சக்தியும் அழிக்க முடியாது என்று கேட்டு விடைபெறுகின்றேன். என் நம்பரை குறிச்சிங்க எல்லாரும். ஐயா கூட கேட்டு எப்போனாலும் சந்தேகம் கேட்கலாம். 9841091717. எப்போ சந்தேகம் இருந்தாலும் ஐயாவனும் கேட்கலாம், எனக்கு கேட்கலாம், தொடர்பு வைத்துக் கொள்ளலாம். நான் விடைபெறுவதற்கு முன்பு அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நிற்க வேண்டும். எழுந்து நிற்க வேண்டும் என்று சொன்னதற்கு காரணம் என்ன தெரியுமா?
இந்த அரங்கத்தை அழகாக ஏற்பாடு செய்து கொடுத்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நீங்கள் கைத்தட்டி மகிழ்ந்து வாழ்த்தை சொல்ல வேண்டும். இந்த அழைப்பை ஏற்று இவ்வளவு திரளாக வந்திருக்கின்றீர்களே, அதற்கு நீங்களே ஒரு முறை உங்களுக்கே கைத்தட்டி கொள்ளுங்கள். சொக்கலிங்க பேச்சு பிடித்திருந்தால் கைத்தட்டுங்கள், இல்லாதே உட்காருங்க சொல்லி உட்காருங்க பேசினார். நான் விடைபெறுவதற்கு முன்பு கைத்தட்டுகின்ற ரகசியத்தை சொல்லுகின்றேன். உள்ளங்கையில் எல்லா உறுப்புகளும் பதிவாக இருக்கின்றன. பதிவான உறுப்புகள் கைத்தட்டும் பொழுது அக்கு பிரஷரால் தூண்டப்பட்ட நல்ல உணர்வுகள் மூளைக்கு சென்று அனைத்து உறுப்புகளையும் 100 வருடம் கடந்து இயங்க வைக்கின்ற சக்தி நீங்கள் பலமாக கைத்தட்டுவதால் மட்டும்தான் உண்டு என்று கூறி நான் ஐயாவிடம் ஒன்று கேட்க வேண்டும். நீங்கள் கைத்தட்டி இது சொக்கலிங்க பேச்சிற்கா உங்கள் உடல் நலத்திற்காகவா? இரண்டிற்கும். ஐயா இப்படி காட்டினார் கைய, இப்படி காட்டினா எனக்கு பிடிக்காதுங்க, எப்படின்னுவீங்க, அப்புறம் அப்படின்னுவீங்க, அப்புறம் எப்படின்னுவீங்க. இந்த சொக்கலிங்கம் ஜாதி மதம் நிறம் மொழி அனைத்திற்கும் அப்பாற்பட்டு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்ற ஒரே நேர காரணத்தை கொண்டு தான் என் பயணம் என்று சொல்லி இங்கிருந்து ஒரு கேள்வி, இங்கிருந்து ஒரு கேள்வி விடைபெறுகின்றேன். கேள்வி கேட்கலாம், சொல்லுங்க. எதுனாலும் கேள்வி தெரிஞ்சா சொல்றேன். எஸ், நான் குரானை மொத்தம் படிச்சிருக்கின்றேன். அருமையான புஸ்தகம் எல்லாம் படிக்கணும்.
இதயம் முக்கியமானதா மூளை?
ரொம்ப அருமையான கேள்வி. இதயம் முக்கியமா மூளை முக்கியமா? இப்போ யாராவது வந்த உடனே ஹார்ட்டி welcome சொல்றாங்க, ஹார்ட்டி கங்க்ராச்சுலேஷன் சொல்றாங்க, ஸ்வீட் ஹார்ட்னு சொல்றாங்க. யாராவது பிரெய்னி கங்க்ராச்சுலேஷன் சொல்றாங்களா? ஸ்வீட் பிரெயின்ன்றாங்களா? அது பேச்சிற்காக தான். உடம்பில் உள்ள எல்லா உறுப்புகளும் ஒன்றை ஒன்றை சார்ந்து நம்மளை உயிருடன் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றது. எந்த உறுப்பும் ஒன்றை விட அதிகம் இல்லை, குறைவில்லை. ஆனால் அனைத்து உறுப்புகளும் இயக்கிக் கொண்டிருப்பது நாம் வலிமையாக இயங்குகின்ற இதயம் என்று புரிந்து கொண்டு அனைத்திற்கும் மூலதனம் உங்கள் மனமட்டம் என்று கேட்டு அருமையான கேள்விக்கு நன்றி கூறுகின்றேன். இன்னும் ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா? உங்க பேரை சொல்லிட்டு சொல்லுங்க. இன்னொரு மைக் இருக்குதா? இருக்காது, பரவாயில்ல, சத்தமாட்டி சொல்லுங்க. சொல்லுங்க ஐயா.
நம்ம மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கும் பொழுது அந்த மகிழ்ச்சியை ஹார்ட்டுக்கு ரீச் ஆகுது அப்படிங்கிறது நம்ம எப்படி உணர முடியும்?
ஒண்ணுமே நீ மகிழ்ச்சியா இருந்தா ஒவ்வொன்றும் போட்டு மகிழ்ச்சின்னு இருக்கணும். என்டார்பின் சுரக்கிறதில்ல, ரீச் ஆக வேணாம். உடம்பில் இருக்கின்ற 40 ட்ரில்லியன் செல்ஸும் உணர்வு போயிடும். மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது நீ எந்த முயற்சியும் வேண்டாம், எந்த நிலையிலும் மகிழ்ச்சி இழக்காது. எந்த மனிதனுக்கும் இழப்பு என்பது தன் உயிர் தன்னை விட்டு பிரிவது தான் இழப்பு. அது 100 வருடம் கடந்து பிரியட்டணும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு அருமையான கேள்வி, அது தானாக போய் சேர்ந்துடும், அந்த உணர்வு போய் சேர்ந்துடும். எஸ், ஒரு கேள்வி சகோதரிகள் சொல்லுமா, சத்தமா கவனிக்கணும், சொல்லுமா.
ஏம்மா?